நாங்க நாங்க
என்னங்க
நாங்க நம்ம ஹனிமூன் போகவே இல்லையாங்க.
ஊரே குளு குளுன்னு தனமா இருக்குது. ஊட்டி கொடைக்கானலை விட குளு குளு குளுன்னு இருக்குது. இங்க ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு குளிர் தாங்களேன்னு ஃபேனை ஆஃப் பண்ணிட்டு படுத்தா கொசு கடிக்குது. கொசு கடிக்குதுன்னு ஃபேனை போட்டு விட்டா குளிருது. ரெண்டுக்கும் மத்தியில போர்வையை போத்திக்கிட்டு தூங்கத்துக்குள்ளேயே நடுங்குதம்மா.
என்னங்க நீங்க எப்படி சொல்றியோ? என் ஃப்ரெண்டு மாப்பிள்ளையெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச உடனே அழகா உம்ரா ட்ரிப்பு கூட்டு போனா ஹனிமூனுக்கு. நீங்க பாருங்க எப்படி சொல்றியோ.
ரைட்ரா, முடிச்சு விட்டீங்க போவாங்க.
நான் அன்னைக்கு கூட சொன்னேன் தெரியுமா, அவன் மாப்பிள்ளை வந்துட்டு அவன் விஷ் லிஸ்ட்ல சேவ் பண்ணி வச்சிருந்ததெல்லாம் அவ தூங்கிட்டு இருக்கிறப்ப ஃபோனை எடுத்து ஃபுல்லாக ஆர்டர் போட்டு விட்டாலாம். சர்ப்ரைஸாக கிஃப்டாக வந்துட்டு இருந்துச்சான் தெரியுமா?
யாருமா அது? உன் தோழி ஜெயினமுட மாப்பிள்ளையா?
ஆமா அவதான். பாருங்க எல்லாம் அழகா வாங்கி கொடுத்துக்கிட்டோம். நீங்க ஒண்ணுமே என்ன கூட்டு கூட போக மாட்டேங்கிறியோ.
அந்த நாயத்தான் தேடிட்டு இருக்கிறேன். அந்த நாய் மட்டும் என் கையில கடைச்சான் அவனை செத்தான்.
எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிட்டோம், கல்யாணம் முடிஞ்சு ஹனிமூன் போலையா ஹனிமூன் போலையான்னு. விட்ட மருதாணிலாம் காணா போயிட்டு இன்னும் நீங்க கூட்டே போல.
இது புதுசா இருக்கு, இது ரொம்ப புதுசா இருக்குதுடி.
அப்ப நீங்க என்ன கூட்டே போக மாட்டியோ அப்படிதானே? சரிங்க, ஓகே பாத்துக்கலாம்.
அட இருங்க பாய்.
என்னங்க பாய் காலுன்னுட்டு கூட்டு போவீங்களா மாட்டிலா?
அட இருமா, என் தங்கத்தை கூட்டு போகாம யாரை கூட்டு போறேன்? என்னெல்லாம் சொல்லி சமாளிக்க வேண்டியிருக்குது.
என்னங்க வாயில முணங்கிட்டு சொல்லுங்க, எங்க போலாம்? சுவிட்சர்லாந்து போமா இல்ல மொரீஷியஸ் போமா?
சுவிட்சர்லாந்து மொரீஷியஸா? அந்த மகருக்கு போட்ட நாயகி மேல கொஞ்சம் எடுத்துட்டு வா.
ம், மகருக்கு போட்ட நகை எதுக்கு?
இன்னும் என்னம்மா, மகருக்கு ஆயிரம் ரூபாய் எழுதிட்டு மிச்ச காசெல்லாம் வச்சுதான் உன்னை ஹனிமூன் கூட்டு போகணும் போல இருக்குது. தெரியாம நகையை போட்டனே.
ஏன் சொல்ல மாட்டியோ? நல்லா வாய் பேசுங்க. எல்லாரும் அழகா கூட்டு போறோம், நீங்க தான் இப்படி இப்படி சொல்லிட்டே இருக்கிறியோ.
மீண்டும் மீண்டுமா? சரி சொல்லு, இங்க போலாமா? இந்தியால இங்க பக்கத்துல எங்கேயாவது போலாமா ஊட்டி கொடைக்கானல்னு?
பத்தியெல்லாம் அப்படியே மறந்துட்டியோ. நானும் நீங்க சிம்லா போனதை சொல்லுவியோ சொல்லுவியோ சிம்லாக்கு போலான்ட்டு பார்த்தா அதை சொல்லவே மாட்டேங்கிறியோ.
சிம்லா தானே? ம், எங்க வாப்பா சொல்லிட்டு தான் இருந்தாரு, குடும்பமா சிம்லாவுக்கு போயிட்டு வருவோம்டாண்டு. சரி, அதோட வேணா போயிட்டு வருவோம்.
குடும்பமாவா? ஆமா, சாயப்பாக்கு குடும்பமா போனோம், ஆத்தங்கம்மா பள்ளி குடும்பமா போனோம், ஆஸ்பத்திரி குடும்பமா போனோம். இப்போ வாங்க ஹனிமூணு சனிமூணு மாத்துங்க.
இல்லம்மா, வாப்பா தான் சொல்லிட்டு இருந்தோம், எல்லாரும் ஃபேமிலி ட்ரிப் மாதிரி போயிட்டு வருவோம், எங்கேயுமே போகலையேண்டு. அதான் அப்படி போயிட்டு வந்துருவோம். உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரேன். நம்ம போற வழியில ஸ்வெட்டர்லாம் வாங்கிக்கலாம், சரியா?
ஐ ஜாலியா போனா ஆன்லைனில் ஆர்டர் போட்டுறாங்க. ஸ்வெட்டரு, அப்புறம் வந்துட்டு காதுக்கு போடுற இயர் மஃப்பு எல்லாம் ஸ்டைலாக போட்டு அழகா அப்படியே ஃபோட்டோ எடுத்து வகை வகையாக போடலாங்க.
ரைட்ரா, முடிவு பண்ணிட்டா. ஆரம்பி உன் செய்கையை ஆரம்பிமா.
ஆ சரி ஓகேங்க, நீங்கள் கார்டு மட்டும் தந்துருங்க.
ம், எடுத்துக்கோ. ஒரு நிமிஷம் இரி, நான் ஃபோன் போட்டு அந்த பையன்கிட்ட கேட்டுக்கிறேன். அவன் தான் அங்கே ரூம்ஸ் எல்லாம் செக் பண்றேன்னு சொன்னான்.
எந்த வாங்கிட்டோங்க?
அதான் அந்த பையன் இம்தியாஸ், துபாய் பையன்.
ஆ சரி சரி, அதோட சேர்த்து எங்க வீட்டு ஆள்களுக்கும் கொஞ்சம் ரூம் பார்க்க சொல்லுங்க. எல்லாரும் போனா ஜாலியா இருக்கும்ல.
சரிதான், பார்க்க சொல்றேம்மா, பார்க்க சொல்றேன். இடி
ம் அதான் என் செல்ல மாப்பிள்ளைங்க.
எல்லாம் ஆமா ஆமான்னு தலையாட்டிட்டு அந்த பொண்டாட்டி எல்லாம் சந்தோஷப்படுவாளோ. ஏதாச்சும் ஒண்ணு குறுக்கா நெடுக்க பேசிடக்கூடாது, உடனே நம்மளை ஆஃப் பண்ணி விட்டுருவாளோ. ஆ சேமம் மச்சான். ஆ சொல்லுங்க. ஓபிஎஸ் சிம்லாக்கா? ஆ நான் டிக்கெட் செக் பண்றேன். ம் ஃபேமிலி மொத்தமாக போறியோ? ஆ ஆமாம், நானும் ஃப்ரீயாக தான் இருக்கேன். ஆமாம், எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண போல இருக்குது, போயிட்டு வரலாம் வாங்க. ம் ம் சரி மச்சான், நான் உங்களுக்கு செக் பண்ணிட்டு சொல்கிறேன். ஓகேவா? ஓகே மச்சான், அஸ்ஸலாமு.
வாட்டகையெல்லாம் பேசிட்டுக்கிறான். ஏன் எங்கே போகிறதுக்கு இது பண்ணிட்டு திட்டம் போட்டுக்கிறான்? கேட்போம். வாப்பா பேசுவா. ஓ எங்கே போகிறதுக்கு வாப்பா வரேன், அங்கே இங்கே வரேன்ட்டு எங்கே போகிறா? பக்கத்தில் என்னமோ பஜாருக்கு என்னமோ போனால் கொஞ்சம் முட்டை கிட்ட வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஆமாம்மா இல்லைம்மா, ஷிம்லா போகிறதுக்கு அந்த இப்போ கல்யாணம் ஆச்சதுல சேமமது காக்கா வீடு, அவங்க ஃபேமிலி போகிறாங்களாம், டிக்கெட் பார்க்க சொல்லியிருந்தோம். அதான் நானும் அப்படி போயிட்டு வரலாமா அப்படின்ட்டு யோசித்தேன்.
அட வாப்பா, அவ குடும்பம்னா போ, நீ எதுக்கு அவ கூட போகணும்? உனக்கு வேலைக்கும் வேலையை பார்க்க மாட்டியா? அம்மாட்ட கேட்க மாட்டியா?
ஆமா, நான் லேப்டாப் எடுத்துகிட்டு போயிடுவேன், அங்கிருந்தே நான் ஒர்க் பண்ணிப்பேன், அது பிரச்சனை இல்லை. ஃப்ரீ டைம்ல அப்படியே சுற்றி பார்த்துட்டு வரலாம்ல, கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்குமா. ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குதும்மா.
அட அம்மா அம்மாட்ட என்னன்னு கேட்டுக்கோ வார்த்தை. கண்ணடிச்சு முப்பா அப்படின்னா அடுத்த குடும்பத்தோட அவ்வளோ யாரா யார் எவனு தெரியாம அம்மா அவ கூட போய் போய் சேர்ந்து சேர்ந்து போயிட்டு இருக்கிறியா? அழகா இருக்குது.
இல்லை மாமா, அவங்க நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டாங்க எனக்கு. நான் மம்மிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கிறேன்.
இந்த பையன் வர வருத்தம் ஒன்றும் சரியில்லையே. ஓ இஷ்டத்துக்கு போறான், இஷ்டத்துக்கு வாரான், யார் எவனு தெரியாம இவன் அவ பின்னாடி வீட்டுக்கு ஒரே ஒரே அங்கதான் போய் கிடக்குறான். இந்த வளவோ எங்க போனான்? தம் அவனை தான் போட்டு கவனிச்சுக்கிட்டு விட்டடைச்சுக்கிட்டு இருப்பான். அவனுக்கு சோறு திண்டாவா, அவனுக்கு சட்டியை கழுவணுமா, பனியை கழுவணுமா, அதை கழுவணுமாண்டு. இந்த பையன் என்ன கதையா வரான்னு பாக்குறாவா மாட்டேன். ஒரு கவனிப்பு இல்லை நமக்கு. ஏன்டாச்சும் ஒன்றும் சிம்லா வர என்ன இளவன் போய் பார்த்துட்டு வந்தா ஹிம்லா ஹிம்லாங்கிறானே, ஹிம்லா என்ன இது எங்கே இருந்து தெரியவும் இல்லை நமக்கு. நம்மளும் ஒன்றும் பார்த்த பாடும் இல்லை. குறுக்கோ உளைச்சலா இது நடக்கவே இலையில இவனே எங்க நான் போட்டு கண்காணிக்கும். ஏ அவியாட்டோ, ஏ அவியாத்து குரங்கு வாடியே அண்ணா போ, குரங்குட்டுலாம் கூப்பிடுறேன், என்ன கொழுப்பிக்கும் வர வர. சி என்ன செய்ய மாமிங்கிறதுனால வாயை மூடிட்டு இருக்க வேண்டியதை. என்ன மாமி கூப்பிட்டியலா? குரங்குன்ற மாதிரி ஏதாவது கேட்டுச்சு. அவ பல போக இன்னைக்கு நாளும் கத்தி கண்ட தண்ணி ஊற்றி கத்துனா என்னான்னு கேட்கணும். ஆஜி எங்கேயோ ஊர் சுத்திட்டு தான் வருவா. குரங்குண்டை மட்டும் காலை ஹொழிய விழுந்துரும் மொழி பொண்ணும்.
ஆ மாமி, அப்பதான் ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு வந்தேன். இப்பதான் கையை காலை வலிவி ஒழிச்சின்னு தொழுவிட்டு வந்தேன். என்ன தேலையா கேட்குறியா? அதுக்கா கூப்பிட்டியா?
ஆமா தேலை பெரிய ஆண்டு மாதிரி தேலை தேலையை மண்ணலி போடு. அது வாயில வச்சா கழனி தண்ணி மாதிரி இந்த தேலையை ஒன்று தான் குடிச்சுதான் அப்படியே உயிர் வாழ்ந்துட்டாலும் அதுக்கு இல்லடியா, அது தேலை புறவு போட்டுக்கோ, அவசரம் இல்லை. அப்படி இந்த பையன் இம்தியாசம் இப்படி அவன் கல்யாணம் முடிஞ்சதே வீட்டுல இப்போ பிள்ளை பத்திக்கிறவ வீட்டோட சேர்ந்துக்கிட்டு எங்கேயோ ஹிம்லாக்கு பொம்லாக்கு போறாங்கிறானடி. அப்படி அழகாடி இருக்குது. ஊர் தெரியாத வீட்டோட எல்லாம் போயிட்டு வந்தா
என்ன செய்ய சொல்றியா மாமி? போல பிள்ளைலாம் நம்ம பேச கேட்கவா செய்துவோம்? அதை இஷ்டத்துக்கு தான் தலையெடுப்பேன் நிற்கிதோ. தண்ணடிச்ச மூப்பா தலையெடுத்துக்கிட்டு அங்கே போவேன் இங்கே போவேன்னு ஆடுதுவோம். நாம என்ன செய்ய முடியும் மாமி? சொல்ல கேட்டா தானே இவனை பிடிச்சி வைக்க முடியும்.
ஆமாம், எனக்கு ஏண்டாலும் நான் ஒரு பேரம் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இவனை தடுக்கவும் முடியும். ஒன்றா போயிட்டு வா வண்டி நீ நான் அவன் கூட அவன் என்ன ஏதுன்னு பார்க்க முடியும்.
நான் இல்லாகி யாராவது என் ஹார்ட் அட்டாக் வந்துடாம என்னை யாராவது கைத்தாங்களா கொஞ்சம் பிடிச்சிக்கோங்க. பசங்க விழுந்துரும் போல கிளவி. ஒரு காலம் அங்கே போனா ஏன் போனா ஏன் போனா ஆடத்தான் செய்வாவே தவிர அவ வாயிலேருந்து ஒரு நாளும் வந்து போயிட்டு வந்துருன்னு சொல்ல மாட்டாவே. நான் இல்லை இவ வாயிலேருந்தே போ சிம்லாக்குங்கிற அப்படியே சிம்லா எங்கே இருக்கிறான்னு கிளவிக்கு யாருக்கா சொல்லி கொடுங்களேன்டி. அது எங்கேயோ பின்னாடி நேபாள் பக்கத்துலயோ இது பக்கத்துலயோ பாகிஸ்தான் பக்கத்துலயோ கிடக்குது. அங்கே நான் போயிட்டு வரவா சைனா கிட்டே கிட்ட என்ன அளவோ தெரியலையே. கிளவி தெரியாம தான் சொல்றாவா, போதை இதை மாறிட்டான்னு தெரியலையே.
அது என்ன மூஞ்ச பாரு, உடனே உண்டியல் மாதிரி மூஞ்ச வச்சுக்கிடுவா. கண்ணில் துட்டு போடவா வாயில துட்டு போடவான்னு கேட்குற மாதிரி. ஏன் துட்டு போடுற மாதிரி வாயை வச்சுக்கிட்டு என்ன அளவுக்கு உடனே பேசிக்கிறேன்.
மாமியே என்னையா சிம்லாக்கு வாசனியா? அடுத்த புகாரி சரி துவாலாம் வேற வரும். மவனுக்கு வேற அடுத்த பரிச்சை வருவாங்க. அவனுக்கு ஆக்கி அரிச்சு போடுறதுக்கு இருக்கணுமாங்க அவ வீட்டுல.
ஆமாம், ஊர் சுத்தாயே போக மாட்டான். பாதி நேரம் ரோட்டு படியில தான் கிடப்பா. ஐயோ வந்துட்டா அம்மா வெளியவே போவாய்மா. இதே இங்கே இங்கே சிம்லாக்கு தான் போகிறேன், போயிட்டு வா. அவன் அவனுக்கு ஒன்று வித நான் நல்லாவே செஞ்சு தான் கொடுப்பேன். நான் அவனும் தானே எனத்தையும் நின்றுட்டு கடந்துக்குருவான்.
ஆஹா, கிளவியே கிரீன் சிக்னல் கொடுத்துட்டு அசலாம் முளைக்குன்னு வாயை மூடி தடையை கட்டி ராபியாத்துமா. இதுக்கு மேல நின்றுகிட்டு இருந்தா வைய மனசு மாதிரி போவானான்ருவா. மாமியே அதுக்கப்புறம் அந்த ரூபா மட்டும் செலவுக்கு தேவைப்படும். ஏன்னா சிம்லாக்கு அது இருந்தா நல்லா தான் இருக்கும்.
ஆ மூதி பொண்ணாரு நடிப்பா. எல்லா ரூபாயும் என்கிட்ட கேட்டுட்டு தான் மாவட்டம் வாங்கிட்டு போகிற மாதிரி. எல்லாம் என் மாவட்டம் தனியாக தான் நீ வாங்கிக்கிட்டீங்களா, அங்கேயிருந்து வாங்கு. ஆளை பாருங்க, ஆளை என்னமோ என்கிட்ட தான் வந்து தெரியாத மாதிரி கேட்பா.
அப்படி மவன்ட்ட வாங்கிக்கோ. அவன்கிட்ட நீ கேட்டால் தரம் தான் செய்யும். வாங்கிட்டு போயிட்டு வா.
என்னாடி இவனை கொஞ்சம் கண்காணிச்சுக்கடி. எனக்கு ஏன்டா நான் அழகு போல போயிட்டு சரசரன்னு போயிட்டு வந்துடுவேன். வயசாயிட்டு போதே குறுக்கு வழியாவும் இடுப்பு வழியாவும் முட்டுக்கால் வழியாவும் இந்த தொலைதான் நடக்கவும் முடியல பெரு தூரம். அதான் ஒன்றும் போங்கிறேன்.
சரி மாமி, அதை நான் பார்த்துக்கிறேன், அது பிரச்சனை இல்லை. என் தோழி வீடு தான். ஒன்னா போயிட்டு என்னன்னு உன் பேரன் நான் கவனிச்சுக்கிறேன், பார்த்துக்கிறேன். என்ன சரி, நிற்காத அபியாத்மா ஓடிடு அப்படியே. கிளை மனசு மாறிடாமே.
என்ன எவ்வளவோ செய்யும். வயசு பையனை வச்சு பெரிய கரைச்சலாயிடுச்சுமா. அந்த காலத்தில் வயசு பிள்ளைய பொம்பளை பிள்ளையெல்லாம் வச்சு மேய்க்க முடியாது. இப்போ ஆம்பளை பிள்ளையையும் வச்சு பார்க்க முடியலையம்மா. என்ன அளவுக்கு என்ன பண்ணுறான்னு ஏது பண்ணுறான்னு ஒன்றும் தெரியல. கண்காணிக்கவும் முடியல. ஊரில் இல்லாத கெட்ட பழக்கத்தெல்லாம் இழுத்துட்டு வந்துடுறானு. பயமாட்டா இருமா இல்லாத பாதுகாக்கணும் அத்தனை மக்களையும்.
போன ஷார்ட்ஸோட கமெண்ட் செக்ஷனில் நிறைய பேர் கொஸ்டின் கேட்டுட்டு இருந்தோம், லேட்டாக தான் போட்டுக்கிட்டு. பட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுற ஆர்டர் படி தான் வரிசையாக நான் போட்டுக்கிட்டு இருக்கிறேன். ஸோ கொஞ்சம் முன்ன பின்ன லேட்டாக தான் வரும், அதனால தான் லேட்டாக வருது. பட் யாரோட பர்ச்சேஸையும் நான் மிஸ் பண்ண மாட்டேன், எல்லாத்தோடதையும் ஷார்ட்ஸில் நேமோடு நான் போட்டுருவேன். So don't worry. And also ஹையஸ்ட்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிறது யார் அப்படிங்கிற வின்னரை நம்ம நேற்று வாட்ஸ்அப்பில் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ வந்து அதில் தெரியாத ஆட்களுக்காக நான் இப்போ சொல்கிறேன். ஆதிலா ஃபாத்திமா சிஸ் ஃப்ரம் அதிராம்பட்டினம், அவங்க தான் ஹையஸ்ட் பர்ச்சேஸர். இதே மாதிரி எவ்ரி மந்த் இன்ஷால்லா கன்டினியூ பண்ணலான்னு இருக்கிறோம். ஸோ நீங்கள் மந்த்லி மந்த்லி பர்ச்சேஸ் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ரெஃபர் பண்ணுங்க, நீங்கள் உங்கள் மூலமாக நிறைய பேருக்கு வாங்கி கொடுங்க, நீங்களும் ஹையஸ்ட் பர்ச்சேஸராக வரலாம். அவங்களுக்கு சூப்பரான ஒரு ஸ்டோன் வச்ச கடா பேங்கிள் அழகாக எல்லா ட்ரெஸ்க்கும் யூஸ் பண்ணுற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும்.
நீங்களே யூஸ் பண்ணலாம், உங்கள் வீட்டில் பிள்ளைகள் இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ப்ராடக்ட் அவங்களோட நெக்ஸ்ட் ஆர்டர் கூட அவங்களுக்கு போயிடும். அதே மாதிரி எவ்ரி மந்த் கொடுக்க போகிறோம். ஸோ நீங்களும் மறக்காமல் organic skin care and makeup items, அது போக இன்னும் கொஞ்சம் நிறைய ஐட்டம்ஸ் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணியிருக்கிறோம். வேணும்னா எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். அம்மா வாப்பாட்ட பெர்மிஷன் கேட்டம்மா, நீ மட்டும் சரின்னு சொன்னேன்னா ஒரு ரெண்டே ரெண்டு ஜெர்கின், ஒரே ஒரு ஷூ, தலைக்கு போடுற ஹெட் கஃப்பு எல்லாம் ஆர்டர் பண்ணிக்கிறேன், இயர் கஃப்லாம் ஆர்டர் பண்ணிக்கிறேன். ப்ளீஸ்மா கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து பண்ணுமா.
அடியா உன் காக்காக்கு தான் அறிவில்லைன்னு பார்த்தா உனக்கு மாடி அறிவில்லை. அட உன் வாப்பா தான் சொல்றோன்னா ஆ ஹனிமூனுக்குள்ளாடி போறாவோ போயிட்டு வரட்டும் அடியா. சின்ன பிள்ளைலாம் நம்ம என்ன அளவுக்குடி, நீயும் சேர்ந்துக்கிட்டு வா வாண்டுக்கிட்டு நிக்கிற அழகாவா இருக்குது. குளிர் நேரத்துல போய் வரைச்சு கிடக்க வாடி நம்மலாம்.
அம்மா நீ சொல்கிறத கேட்டு எனக்கு தலையே கிருன்னு சுற்றுற மாதிரி இருக்குது, இந்த பூமியே ஆடுற மாதிரி இருக்குதும்மா. நல்லா இருப்பா, கெடுத்துறாதம்மா. காக்காவே எப்போமாச்சு தாம்மா இந்த மாதிரி புத்தி வந்து சரின்னு சொல்லுவான். வாப்பாவே எப்போமாச்சு தான் வா ஃபேமிலி டூர் போவோன்னு கூப்பிடுவோம். இந்த நேரத்தில் மண்ணள்ளி போட்டுறாதம்மா. கொஞ்சம் தானம்மா, ஒரு ஒரு வாரம் பத்து நாள் தானம்மா, அழகு போல் போயிட்டு வந்துடலாமா.
தேவையில்லாத தண்ட செலவு. உனக்கும் வாப்பாக்கும் சொன்னா புத்தியே கிடையாது. எவ்வளோதான் நானும் சொல்லும். இப்போ பாரு, இப்போ வைதமாவே மாவா பிள்ளை பற்றிக்கிறா, அதாவது ஹபீபாக்கு நகை போடணும். இந்நேரத்தில் இந்த செலவையும் இழுத்து வச்சுட்டு கிடக்க முடியுமாடி? சொன்னா வாப்பாவும் கேட்க மாட்டேங்கிற, நீ ஏன்டி இந்த மாதிரி மடத்தனமா பேசிட்டு இருக்கிறா?
அம்மா நெஞ்சு வலி வர வச்சிடாதம்மா, நான் சிம்லா பார்த்ததே இல்லைம்மா, ப்ளீஸ்மா. பாப்பாவே சரின்னு சொன்னதோடு அல்லாண்டு போய் போயிட்டு வந்துடுவோம்மா. நீ வேற ஒன்று நடக்குன்னு குழப்பிட்டிக்காதம்மா. நீ பேசாமல் அமைதியாக நீ போட்டு போல வந்துட்டு போட்டு போல போயிருமா. உனக்கு க்ளவுஸ்லாம் வாங்கி தரேம்மா, கை வரைக்கும் நான் நம்ம எல்லாம் க்ளவுஸ் போட்டு சுற்றலாம், ஒன்றுமே ஆகாது.
வீட்டுக்குள்ள ஒரு பெரிய மனசு இருக்கிறேன் அக்கறை இல்லாம அம்மையும் அவளும் குசு குசுன்னு எங்கேயோ போறதுக்கு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாள்ல. நான் போறேன், நான் கிளவுஸ் வாங்கி தரேன், அது வாங்கி தரேன், இது வாங்கி தரேன்னு கிடக்குதே, எங்க போறாள் தெரியலையே. வைதாமச்சி என்ன அம்மையும் அவளும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்கிறப்ப நான் எடைக்குள்ளார வந்துட்டேனாக்கும். சி அதெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சி. சேமமது ரம்லாவை கூட்டிக்கிட்டு பொண்டாட்டியை கூட்டிட்டு ஹனிமூன் போறதுக்காக பேசிக்கிட்டு இருந்தானா. அதான் ஐயோ வாப்பா அலிமா வாப்பா வந்துட்டு வா நம்ம எல்லாரும் சேர்ந்து ஃபேமிலி டூராக போயிட்டு வந்துருவோம்னு நிற்கிறோம். அது நம்ம அழகா வாங்க இருக்குது, இப்படி மொத்தமாக போயிட்டு வரோம். ஹபிபா வேற புள்ள பத்திக்கிறா. எந்த ஊருக்கு போறானாண்டி? என் தம்பியா சொன்னா ஒன்று எல்லாரும் போவோண்டே. ஆமாங்க, அவதான் விவஸ்தை இல்லாமல் சொல்லிட்டுக்கிறோம். அது ஹனிமூன் ஹனிமூன் ரெண்டு பேர் போனாதான் ஹனிமூனு. நம்ம எல்லாரும் போனால் குடும்பமாக சேர்ந்து போயிட்டு வரதுக்கு இதுதான் நேரம். அடியா என் தப்பி இன்னும் அழகு போல சொல்லிக்கிறான். குடும்பமா போயிட்டு வந்தாதான் அழகாய்க்கும். ஒரு ரெண்டு பேரும் இளஞ்சோடிய தனியா விட்டா அதுகளுக்கு நல்லது கெட்டது தெரியவா செய்யும். நாமளும் ஒண்ணா போய் பார்த்தாதான் நல்லது கெட்டது எல்லாம் சொல்லி கொடுக்க முடியும். அதை பார்த்து பதிச்சு வருவசா இருந்துக்கிறோம். அடி இதுதான் நேரம் போயிட்டு அழகா இருந்து கொண்டுட்டு வரணும், அப்பதான் அழகாய்க்கும்.
ஆஹா ரைட்டு, சைத்தான் சைக்கிளில் வந்து ஏறிட்டு சும்மா இருந்துட்டு போய்க்கலாம் போல. இதே எதுக்கு?
இல்லை வைதா மச்சி, கல்யாணம் முடிஞ்சு நாற்பது நாளைக்கு எங்கேயும் வெளியே போகாம கொள்ளாம கொஞ்சம் இதாக ப பதுசாக இருந்துக்கணும்னு சொல்வாளே, அதான் பார்த்தேன். ஆ நாற்பது நாள் உமா அப்பா, அதுல இந்த காலத்துல எவன் அதான் பார்த்துக்கிட்டு இருக்கிறா. நாற்பது நாள் கீப்பது நாள் அது அக்கில் சொல்லிட்டு போயிட்டே இருக்கிறாளுவோ. இன்னும் முடியாம கிடக்குது அவளுக்கு நாற்பது நாள். ஆ போயிட்டு வருவாண்டி, ஜம்முன்னு ஜாலியாக இருக்கும்.
பத்தியம்மா வைதா மாமி எப்போ வாசிதாம்மா புத்தியா பேசுவோம், அவளே போயிட்டு வான்னு சொல்லிட்டோம், நீ ஏம்மா நடக்கும்னு சொல்லிட்டுக்கிறா. இப்போ பாரு வைதா மாமியால் வரவா முடியும்? உன் மகா ஹபீபா பிள்ளை பெத்திக்கிறா, அதை பாப்பாலாம் நம்ம கூட வருவாளா பத்து நாளைக்கு.
தான் முசீபத்து நெட்ட முசீபத்து நம்மளை விட்டு கலத்தி விட்டு போறதுலயே வழி பார்த்துக்கிட்டு இருக்கும். நானே ஒரு இடத்தையும் சுத்தி பார்க்காம அவங்க பத்து மாசம் அவ பிள்ளை உண்டாதான் நான் பிள்ளை உண்டான்னு தெரியாம மூச்சு முட்டிக்கிட்டு கிடந்த வீட்டுல ரொம்ப அழகுதான். போயிட்டு வந்தாலும் எனக்கு ராகத்தாயிக்கும். அடியா.
ஆ மாமி சொல்லுங்க.
என்ன நீங்களும் அம்மா மக்கள ஜாலியா சுத்திட்டு வரலான்னு பாக்குறீங்களா? ஏமாவா அல்லாத அவ பாட்டுக்கு இருப்பா, கஞ்சாச்சா இருக்கிறா, கஞ்சாச்சா பிள்ளைய பாத்துக்கிடுவா, அவ கை மாத்திக்கிடுவா. தேவனா மாமிகாரி வந்து ஒரு பத்து நாள் பாத்துக்கிடுவா. பத்து நாளைக்கு நான் வர மாட்டேனா? எனக்கே மூச்சடைச்சு போய் கிடக்குதுமா. கொஞ்சம் போயிட்டு கீட்டு வந்தாதான் எனக்கே ராகத்தாயிக்கும்.
எப்படி போனாலும் கேட்டு போடுறாளே, இவ்வளோ விட்டுட்டு நம்ம எங்கேயும் போய்க்கிட முடியாது போல இருக்குது. அவ்வளோதான், முடிச்சு விட்டு இங்கே போவாங்க.
சரி இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோல பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்துட்டு லைக் போட்டு பாருங்கம்மா. லைக் போட்டால் தான் உங்களுக்கு பிடிச்சிக்குதா இல்லையான்னு தெரியும். கமெண்ட்ல எப்படி இருக்குது என்ன ஏதுங்கிறத சொல்லுங்க. நீங்களாம் எந்தெந்த ஊருக்கு ட்ரிப்பெல்லாம் போயிட்டு வந்துக்கிறீங்கிறத கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்க. யாரெல்லாம் சிம்லாக்கெல்லாம் போயிட்டு வந்துக்கிறா, யார் மாப்பிள்ளையெல்லாம் ஒழுங்கா கூட்டு போனோம் என்னங்கிறத சொல்லுங்க, நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம். ஏன்னா அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.